Hello friends, welcome to Sam Sugi Home. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வந்து வீடு எப்போவுமே நீட்டாக க்ளீனாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு எப்போவுமே டெய்லி நம்ம வீடு பெருக்குவோம். அந்த மாதிரி வீடு பெருக்கும் போதே மேலே ஏதாவது ஒட்டடை இருந்தது அப்படின்னா அதை ஜஸ்ட் வந்து அப்படியே தட்டி விட்டுறணும். கார்னரில் தான் ஒட்டடை ஸ்டார்ட் ஆகும். அதை டெய்லியுமே நம்ம கூட்டும்போது கொஞ்சம் கவனிச்சிட்டோம் அப்படின்னா அந்த அளவுக்கு நிறைய ஒட்டடை வந்து வீட்டில் சேராது. ஃபஸ்ட்டு வெளியே ஒட்டடை அடிச்சுக்கலாம் அப்படின்னு இந்த தொடப்பத்தை தான் எடுத்துகிட்டு வந்தேன். ஒட்டடை அடிக்கிறதுக்கான அந்த குச்சி வந்து இல்லை. இப்போது நம்ம உள்ளே எல்லாம் முடிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் வெளியே அடிக்கும்போது இங்கே வந்து தூசியெல்லாம் வீட்டுக்குள்ளே போகும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து வெளியே கம்ப்ளீட் பண்ணிடலாம் அப்படின்னு இங்கே உள்ளதை முடிச்சாச்சு. இனிமேல் தான் உள்ளே உள்ளது ஸ்டார்ட் பண்ணணும். இன்றைக்கி ஒரு ஒன் ஹவரில் க்ளீன் முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். அடுத்து துணியுமே நிறைய இருக்குது. நம்ம டெய்லியுமே போடுற துணி, பெட்ஷீட்டு, போர்வை, தலையணை உரை இது எல்லாமே அடுத்து மூணாவது பக்கெட்டுக்கு மேட்ரு துவைக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது. ஃபஸ்ட்டு ரெண்டு பக்கெட்டில் வந்து நல்லா ஊற வச்சிடலாம் அப்படின்னு சர்ஃபு போட்டு ஊற வச்சாச்சு. இது ரெண்டையும் துவைச்சி முடிச்சதுக்கப்புறம் கடைசியில் வந்து மேட்டை வந்து அலசி போட்டுக்கலாம் அப்படின்னு. துணி வந்து நம்ம எவ்வளோ தான் துவைச்சாலும் டெய்லியுமே சேர்ந்துட்டு இருக்கோம். அது எங்கேருந்து வருது அப்படின்னே தெரியாது. அந்த அளவுக்கு வந்து துணி வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். வாஷிங் மிஷின் இருந்தது அப்படின்னா கொஞ்சம் ஈஸி. இது வந்து கையிலே துவைக்கிறதுனால சில நேரத்தில் ரெண்டு நாள் உள்ளதெல்லாம் கூட சேர்ந்துரும். அடுத்து இப்போ வீட்டுக்குள்ளே வந்தாச்சு. மேலெல்லாம் கொஞ்சம் உயரமாக இருந்தது. அது இந்த தொடப்பத்தை வச்செல்லாம் துடைக்க முடியாது. அதனால நான் இப்போ மாப் எடுத்துக்கிட்டேன். இது கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்தது. என்னதான் அந்த உயரமான குச்சி வச்சு அடித்தோம் அப்படின்னாலும் அந்த தூசி எல்லாமே கீழே விழும். ஆனால் அந்த மாப்பு வச்சு அடிக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருந்தது. அந்த அதில் இருக்கிற ஒட்டடை எல்லாமே இந்த துணியிலே வந்து கலெக்ட் ஆகிடுச்சு. அதனால கீழே எதுவுமே விழலை. அந்த மாப்புலேயே ஓட்டிட்டு வந்துடுச்சு. அதுக்கப்புறம் நான் தான் கீழே தட்டிட்டு மறுபடியும் வந்து தொடச்சிட்டு இருந்தேன். ஏதாவது மூடி வைக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா துணி போட்டு மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒட்டடை அடிங்க. இல்லைன்னா அதையும் சேர்த்து க்ளீன் பண்ணுற மாதிரி ஆயிரும். அதனால் ஏதாவது க்ளோஸ் பண்ணணும்னா க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒட்டடை அடிக்கிறது நல்லது. அடுத்து கொஞ்சம் பாத்திரம் எல்லாம் தேவையில்லாதது இருந்தது, அதையெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். நம்ம வீட்டில் நிறைய பாத்திரம் அடுக்கி வச்சா பார்க்குறதுக்கு அழகாக தான் இருக்கும். ஆனால் நம்ம வந்து டெய்லி அதை யூஸ் பண்ணலை அப்படின்னா தூசி பிடிச்சிட்டே இருக்கும். இதனால் நம்ம யூஸ் பண்ணுறதை மட்டும் வச்சுட்டு மீதி எல்லாத்தையும் இந்த மாதிரி மேலே தூக்கி வச்சிட்டோம் அப்படின்னா தேவையான போது நம்ம எடுத்துக்கலாம். நமக்குமே வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்து இப்போ ஒட்டடை முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த வேலை வந்து இந்த டேபிள்லாம் துடைக்கிறது, இருக்கிற செல்ஃபெல்லாம் க்ளீன் பண்ணுறது. அப்புறம் லாஸ்ட்டாக தான் நம்ம தரைக்கு வரணும். இப்போ டேபிள் செல்ஃப் எல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கும்போதே நமக்கு அதில் இருக்கிற தூசியெல்லாம் கீழே தரையில் தான் விழும். இதில் வந்து பழைய கேலண்டர், புது கேலண்டர் அப்படின்னு அதெல்லாம் கூட இருந்தது. அந்த மாதிரி தேவையில்லாததெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தேன். வீட்டில் வந்து பொதுவாகவே நம்ம நிறைய பொருள் வந்து தேவையில்லாத பொருள் வந்து அடையாமல் பார்த்துக்கணும். நமக்கு தேவைப்படுற பொருள், அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணுற திங்ஸ் இது மட்டும் நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே கொஞ்சம் க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நிறைய தேவையில்லாதது நம்ம வந்து இது தேவைப்படும் தேவைப்படும் அப்படின்னு சில நேரம் சேர்த்து வச்சுருப்போம். சில நேரத்தில் ரொம்ப பழசானது கூட நம்ம வச்சுருப்போம், தூக்கி போடவே மனசு வராது. ஸோ அந்த மாதிரி நிறைய பொருள் வீட்டில் அடைஞ்சு வச்சுட்டு இருக்கும்போது நமக்கு க்ளீனிங் வந்து ரொம்ப கஷ்டமாயிரும். ஏன்னா அந்த பழசெல்லாம் எங்கே வைக்கிறதுன்னு தெரியாது, புதுசு இப்போ இனிமேல் வாங்குறது எங்கே வைக்கிறதுன்னு தெரியாது. அந்த மாதிரி எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணுறதே ரொம்ப சிரமமாயிரும். செல்ஃபு, டேபிள் இதெல்லாம் க்ளீன் பண்ணதுக்கப்புறமா அடுத்து வந்து ரெண்டு பாத்ரூமையும் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த சிங்க்கையுமே நல்லா தேய்ச்சி வாஷ் பண்ணி விட்டாச்சு. எங்களுக்கு வந்து கொஞ்சம் சின்ன வீடு தான், அதனால் இவ்வளோ ஈஸியாக சீக்கிரமாக க்ளீன் பண்ண முடிஞ்சுது. இதுவே எக்ஸ்ட்ரா ரூமெல்லாம் இருந்தது, பெருசாக இருந்தது அப்படின்னா கொஞ்சம் க்ளீன் பண்ணுறதுக்கு டைம் எடுக்கும். அதுலேயும் நாங்கள் மூணு பேர் தான், அதனால் அதுக்கு ஏற்ற மாதிரி திங்ஸ் தான் இருந்தது. அதுக்கப்புறம் நான் கடைசியாக வந்து வீடு கூட்ட ஆரம்பித்தாச்சு.
வீடு ஃபுல்லாகவே கூட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் இனிமேல் மாப்பு போட வேண்டியது மட்டும்தான் வேலை. எங்களுக்கு இன்னொரு பெட்ரூமே இருக்கும். ஆனாலும் மேக்ஸிமம் இந்த ரூம் தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் விளையாடுறது, சாப்பிட்றது எல்லாமே இங்கே தான். அந்த ரூம்குள்ளே பீரோ போகாது. அதனால் துணியெல்லாம் கூட இங்கே தான், பீரோவுமே இங்கே தான் இருக்குது. கொஞ்ச நாளைக்கு இப்படி தான் இருக்கும். நம்ம என்ன தான் வீடு வந்து க்ளீனாக வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சாலும் வீட்டில் இருக்கிறவங்களும் அதுக்கு வந்து நல்லா கோஆப்ரேட் பண்ணணும். வீட்டில் இருக்கிறவங்களுமே எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வைக்கிறது, அவங்களோட திங்ஸை வந்து நீட்டாக வச்சுக்கிறது, இதெல்லாம் ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா தான் ஒரு வீடு வந்து மொத்தமாக கம்ப்ளீட்டாக நீட்டாக வைக்க முடியும். சாம்குட்டி வந்து விளையாடுற வயசு அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக எல்லா திங்ஸையும் இங்கேருந்து அங்கே, அங்கேருந்து இங்கே அப்படி தூக்கி போட்டுகிட்டே தான் இருப்பார். இன்னொரு ஒரு வருஷத்துக்கு இப்படி தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். லாஸ்ட்டாக வந்து நான் வீடு ஃபுல்லாகவே மாப்பு போட்டு தொடச்சிட்டேன். வீடு வந்து நம்ம டெய்லியுமே பெருக்கி கூட்டி என்ன தான் வச்சுருந்தாலுமே இந்த வீடை வந்து நல்லா தொடச்சி விட்டதுக்கு அப்புறம் தான் ஒரு கம்ப்ளீட்டான க்ளீனிங் லுக்கே வரும். இன்றைக்கி ஓரளவு க்ளீனிங் முடிச்சாச்சு. அவ்வளோதான். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.